ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய எம்.ஜி.ஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் நடித்து இரநூறு நாட்களுக்கு மேலே சில படங்கள் ஓடியிருக்கின்றன. அந்த விவரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளிவந்த எங்கள் வீட்டு பிள்ளை சென்னை காசினோ தியேட்டரில் இரநூத்தி பதிமூணு நாட்கள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் மதுரை மீனாட்சி தியேட்டரில் இரநூத்தி பதினேழு நாட்கள் ஓடியுள்ளது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த உரிமை குரல் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் இரநூத்தி முப்பது நாட்கள் ஓடியுள்ளது. ஆக இந்த மூன்று படங்கள் தான் எம்.ஜி.ஆர் நடித்து இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இந்த மூன்று படங்களுமே திரையிட்ட எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி வசூல் மழையை பொழிந்த மாபெரும் வெற்றி படங்களாகும். ஏ, பி, சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் பெற்ற படங்களாகும். பல ஊர்களிலும் மாறி மாறி திரையிட்ட படங்களாகும். இன்னொரு செய்தி, எம்.ஜி.ஆர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த என் தங்கை திரைப்படம் முந்நூறு நாட்களுக்கு மேலே ஓடியதாக அடிக்கடி தகவல் வருகிறது. அதுவும் இலங்கையில் ஓடியதாக சொல்கிறார்கள். ஆனால் அது பற்றி நம்மிடம் எந்த தகவலும் இல்லை. பத்திரிகையில் கூட ஒருவர் கூறியிருந்தார். அது பற்றி தெளிவாக தெரியவில்லை. இலங்கை ரசிகர்களுக்கு மட்டுமே தெரியும். தெரிந்தவர்கள் கமெண்டில் பதிவிடலாம். ஆகவே எமக்கு தெரிந்தவரை எங்க வீட்டு பிள்ளை, உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல் ஆகிய மூன்று படங்களுமே தமிழகத்தில் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய எம்.ஜி.ஆர் படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.